நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ என் தங்கச்சிங்கிறதுனால உன்னை எல்லா ஆபத்துல இருந்தும் காப்பாற்ற வேண்டியது என் கடமை. ஆனா இதுல சங்கடமான விஷயம், உனக்கு இருக்கிற ஆபத்தை உன்கிட்ட சொல்லி உன்னை எச்சரிக்கையா இருக்க சொல்ல முடியாது. இந்த ஆபத்து உன்னை நெருங்கிறதுக்கு முன்னாடி நான் தான் ஏதாவது பண்ணி ஆகணும். நான் உன்னை
Devayani, நீ இங்க என்ன பண்ற?
இதைத்தான் நானும் உங்ககிட்ட கேட்க நினைச்சேன். இந்த நேரத்துல நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, வெளியில காத்து ரொம்ப பலமா அடிச்சுக்கிட்டு இருந்ததா, மழை வேற ரொம்ப கனமா பெஞ்சுக்கிட்டு இருந்தது. அதான் உள்ள யாரோ இருக்கிற மாதிரி இருக்கே, யாருன்னு பார்க்க வந்தேன். அது சரி, நடு ராத்திரில நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
இல்ல இல்ல, ஒண்ணு இல்லைங்க, சும்மாதான். எனக்கு இவளை நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தது. இவ என் தங்கச்சியா போயிட்டா. இவளை எல்லா ஆபத்திலிருந்தும் காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு. இவ ரொம்ப வெகுளிங்க. நல்லது கெட்டது, எது சரி எது தப்புன்னு இவளால கண்டுபிடிக்க முடியல. இவளுக்கு இருக்கிற எல்லா ஆபத்திலிருந்தும் இவளை நான்
அட என்ன பேசுற Devayani, நம்ம வீட்டில் என்ன ஆபத்து வந்துட போகுது?
இது வரைக்கும் ஒன்றும் இல்லை.
இது வரைக்கும் ஒன்றும் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல, ஒன்றும் இல்லைங்க. நீங்க போய் தூங்குங்க.
நான் தூங்குறது இருக்கட்டும், நீயும் போய் படுத்து தூங்கு.
சரிங்க. இதுக்கப்புறம் எதுவும் நடக்கக்கூடாது. இனிமே நான் ரொம்ப கவனமா தான் இருக்கணும்.
ஏய்
யாரு
பொண்ணு செமையா இருக்குல்ல?
பக்கத்துல யாரும் இல்ல.
அண்ணி,
Aditya நீங்களா?
தனியா என்ன பண்றீங்க இங்க? இந்த ராத்திரி நேரத்தில் தனியா? சரி, அண்ணன் எங்க? எல்லாரும் முன்னாடி போய் தேடிட்டு இருக்கேன், நான் வந்துடுறேன். போங்க, வரேன். எல்லாரும் நம்ம ஆளுங்க தான். அந்த லவர்ஸ் காண போயிட்டாங்க, அதான் தேடிட்டு இருக்கோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அண்ணி. சரி, தனியா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஆ சரி, அண்ணன் எங்க இருங்க? நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்றேன். அண்ணன் ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு? அண்ணி, நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க, இங்க தனியா இருக்க வேண்டாம், போங்க.
Aditya, அது இப்போ கௌதம் வந்துருவாரு. நான் அவர் இல்லாம எப்படி?
அண்ணி அண்ணி நான் சொல்றது கேளுங்க, நீங்க இங்க தனியா இருக்க வேண்டாம், போங்க.
இல்ல அது Aditya சொன்ன.
இல்ல நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, வாங்க வாங்க வாங்க.
Aditya அது
கௌதம் மாமாவும் அக்காவும் வந்துட்டாங்க போல இருக்கு.
எதுக்கும் பயப்பட வேண்டாம், வாங்க வாங்க வாங்க. அண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. நான் அண்ணன்கிட்ட பேசுகிறேன்.
அக்கா,
ஆ
கௌதம் மாமா எங்க?
Adithya, நீங்க போய் கௌதம கூட்டிட்டு வந்துருங்க. அவர் எங்க இருக்காருன்னு தெரியல.
அண்ணி நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, ஓகே? ப்ளீஸ். ம்,
மாமா நீங்க போங்க, நான் அக்கா கூட இருக்கேன்.
நீ பார்த்துக்கோ.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா, நீங்க சொல்லவே இல்லை கௌதம் மாமா உங்களை பார்த்தா என்ன சொன்னாருன்னு.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. இது எல்லாமே நான் கட்டாயத்தால தான் பண்ணேன். உனக்கு முன்னாடியே நான் மனசார வேற ஒரு பொண்ணை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். என்னோட மூச்சு என்ன அவ மூச்சுல தான் அடங்கி இருக்கு.
என்னாச்சுக்கா?
கௌதம்க்கு நம்மளோட சர்ப்ரைஸ் சுத்தமா பிடிக்கல.
என்ன கொஞ்ச நேரத்துக்கு தனியா விட்டுரு வித்யா.
ம், ரொம்ப நேரம் தனியாக இருக்கிறீங்க. என்னன்னு இதெல்லாம்? அண்ணி அங்கே தனியாக விட்டுட்டு நீங்கள் இப்படி தனியாக உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்ண்ணே? அண்ணா, this is not good. ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்க அண்ணே. எல்லா ப்ராப்ளமுக்கும் சொல்யூஷன் இருக்கு.
சாரி ஆதி, நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே புரியல.
எனக்கு என்ன தோணுதுன்னா, கௌதம் மாமாக்கு நீங்க முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதான் பிடிச்சிருக்கு போல இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம்க்கா, எனக்கும் இதான் தோணுது, உங்களோட சிம்பிளிசிட்டியில ஏதோ ஒன்று இருக்கு.
ஒருவேளை சீனு, நீ சொல்றது உண்மையா இருந்திருக்கலாம்.
உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு புரியுதுக்கா. ஆனா எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் வர விஷயம் தான் இது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சண்டையெல்லாம் கடந்து போனாதான் ஒரு நல்ல உறவே கிடைக்கும்க்கா. அப்புறம் இது ஒரு கிளீனிங் ப்ராசஸ் மாதிரி தான், அதுல எல்லா அழுக்கும் ஒரே வாட்டி காணா போயிடும்.
பிரச்சனைங்கிறது எல்லா உறவுலையும் இருக்கானே. அதுக்காக உறவே முறிஞ்சு போச்சுங்கிறது இல்லைண்ணே. அண்ணி உங்க மேல உயிரையே வச்சிருக்காங்கண்ணே. உங்களை எவ்வளோ பாத்துக்கிறாங்க.
எனக்கு தெரியும் கௌதம் மாமா உங்களை எவ்வளவு காதலிக்கிறாருன்னு. நீங்க அவ்வளவு அழகா இருக்கீங்க, அப்படியே பர்ஃபெக்டா. நீங்க வேணா பாருங்க, அவர் உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு கூடி சீக்கிரமே சாரி கேட்பாரு. So relax. எல்லாருக்கும் முதல்ல சண்டை தான் நடக்கும், அப்புறம் அதால காதல் இன்னும் பலப்படும்க்கா.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல நாம ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கும்போது நாம ரெண்டு பேரும் அந்த வயசுல எவ்வளவோ சண்டை போட்டுட்டு இருந்திருக்கோம். ஆனா கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருவோம். சில நேரங்கள்ல நீங்க என்ன தம்பியே இல்லைன்னு சொல்லிருக்கீங்க. ஏன்னா ஞாபகம் இருக்கா? ஆனா அடுத்த நாளே நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருவோண்ணே. அவ்வளவுதானே லைஃப்னா இதானே. ஆனா எனக்கு உங்களை பத்தி தெரியும். நீங்க இன்னைக்கு டல்லா இருக்கீங்க. கவலையை விடுங்க, நாளைக்கே எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் நீங்களே கூல் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களை பார்த்து நீங்களே சொல்லிப்பீங்க, என்னடா இதெல்லாம்னு.
உனக்கு எப்படி புரிய வைக்கிறது ஆதி? இது நார்மலா பொண்டாட்டி புருஷனுக்குள்ள வர சண்டை கிடையாது. இந்த பிரச்சனைக்கு என்னைக்கும் தீர்வு கிடைக்க போறதில்ல.
இல்ல சீனு, இந்த வாட்டி கௌதம் என் மேல எவ்வளவு கோவப்பட்டார்னா.
இல்லக்கா, ஆண் சிங்கம் பெண் சிங்கம் மேல கோவமே படாது. அட, நீங்க இங்க பெண் சிங்கமா உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களே நினைச்சிட்டு இருக்க மாமா அங்க ஆண் சிங்கமா இருக்காரு. Finally it work. அப்புறம் ஒரு விஷயம், உங்க முகத்துல சிரிப்பு மிஸ் ஆகுதுக்கா. நீங்க சிரிச்சுட்டே இருந்தா தான் நல்லா இருக்கும், அழகா இருப்பீங்க. அக்கா, இப்ப நான் கொஞ்சம் சொல்றதை கேளுங்களேன். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீங்களும் கௌதம் மாமாவும் சேர்ந்து இந்த ப்ராப்ளமோட சொல்யூஷனை சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிருவீங்க.
இங்க என்ன நடக்குது?
அக்காவை சமாதானப்படுத்திட்டு இருக்கேன். அப்புறம் இப்ப நீங்க வந்ததால என் வேலை முடிஞ்சுது. நான் கிளம்புறேன். Good night.
என்னாச்சு வித்யா?
சரி வாங்க கிளம்பலாம். அண்ணி வீட்டில் காத்துட்டு இருப்பாங்க. போலாமா? வாங்க வாங்க.
அவ்வளவுதான் அத்தை. எனக்கு இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த வீட்டுல யாரு கௌதம கல்யாணத்துக்கு கட்டாயப்படுத்தினாங்க? என்ன யாரு கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க? ஞாபகம் இருக்கா அத்தை? உங்களை நான் ஒரு வாட்டி கேட்டிருந்தேன், நீங்க அப்போ இதைத்தான் சொன்னீங்க. கௌதமோட வாழ்க்கையில அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு மறந்துட்டீங்களா? அப்புறம் கௌதம கட்டாயப்படுத்தி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சது இந்த வீட்டுல யாரா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல? யார் அது அத்தை? என்கிட்ட சொல்லுங்களேன், நான் தெரிஞ்சுக்கணும். சொல்லுங்க.
நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை கௌதம் இவ்வளவு தீவிரமா இருப்பான்னு நினைக்கல. இந்த பிரச்சனைகளை எல்லாம் நான் சமாளிச்சிடுவேன்னு நினைச்சேன். என்னால முடியும்னு நினைச்சேன். நான் எல்லாத்தையும் சரியாக்கிடுவேன்னு நினைச்சேன்.
ஆனா இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது. நான் தப்பு பண்ணிட்டேன். நான் பண்றதெல்லாம் சரின்னு நினைச்சு தப்பு பண்ணிட்டேன். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். உன்னோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம். நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். என்ன மன்னிச்சிடு வித்யா. நீ கௌதம் கிட்ட நெருங்கி பழகிறதுனால எல்லாம் சரியாயிடும்னு நான் தப்பா தப்பா கணக்கு போட்டுட்டேன். நான் உனக்கு மட்டும் இல்ல, கௌதம்க்கு, இந்த குடும்பத்துக்கு, எல்லாருக்குமே நான் கஷ்டத்தை கொடுத்துட்டேன். மிகப்பெரிய தப்ப பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடு வித்யா, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு,
இல்ல அப்படிலாம் பேசாதீங்க. இல்ல அப்படிலாம் எதுவும் பேசாதீங்க.
என்ன மன்னிச்சிடு.
நீங்க இந்த மாதிரி அழல கூடாது.
நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடு வித்யா.
அழாதீங்க, எல்லாமே சரியாயிடும் அத்தை. தயவு செஞ்சு நீங்க அழாதீங்க, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் கௌதம் கிட்ட பேசுறேன்.
சரிங்க அத்தை, சரி. என்ன அவர்கிட்ட பேச விடுங்க, எல்லாமே சரியாயிடும். என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல? கண்டிப்பா எல்லாமே சரியாயிடும் அத்தை.
நீ அழாத வித்யா.
ஆ சரி.
அண்ணி எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கா?
அம்மா நீங்கள் வருத்தப்படாதீங்க. அண்ணன் புத்திசாலிமா, அண்ணி அவர் புரிஞ்சுப்பாருமா. ஆனாம்மா உண்மையை சொல்லணும்னா அண்ணியை பார்த்த உடனே நான் டென்ஷன் ஆயிட்டேம்மா. இதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே அவங்க ரெண்டு பேரும் இப்படி பார்த்ததே இல்லைம்மா.
சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும்.